உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்களா? குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கிற ஜுவல்லில் தான் நாம் இப்போ இங்கே சுற்றி பார்க்க வந்திருக்கோம். நம்மளோட நம்மளுடைய ஃப்ரெண்ட் வினோத், அவருடைய சன் ரயன் வந்திருக்காரு. ரயன் வந்து புதுசு நமக்கு, நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வராரு. Say hi. அவர் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு, வினோத்தோட சன்னு. ஸோ இவர் தான் நம்மளுக்கு வந்து இப்போ ஜுவல்லை சுற்றி காட்ட போகிறார் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டை. நம்ம இவரோட தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க போகலாம், சுற்றி பார்ப்போம் ரயன் கூட. வாங்க போகலாம். இது பாருங்கள், ஃபவுண்டெயினு சீலிங்லேருந்து அப்படியே கொட்டுது. எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே கொட்டுது பாருங்க. பாருங்க, இதுதான் ஃபவுண்டெயினு. இது கிளாஸு, உள்ளே இருந்து வாட்டர் கொட்டுது ஃபவுண்டெயினில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம் ஃபுல்லாக மேலேருந்து கொட்டுது. பார்க்கவே செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. ரயான் வந்து இதில் நின்று துடு துடு துடு, இங்கே பாரு இங்கே பாரு, சி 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 ஃபவுண்டெயினில் இருக்கிறோம் நானும் ரயானும். வாங்க உள்ளே போவோம், பார்ப்போம். ஃபுல்லாகவே ஜுவல் ஃபுல்லாக ஒரே ஷாப்ஸாக இருக்குங்க ஏர்போர்ட்டுக்குள்ளே. இந்த சிங்கப்பூர் ஏர்போர்ட்டு எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக அந்த இடமே நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஏர்போர்ட்டு நல்லா நேச்சுரலாக வச்சுருக்காங்க. ட்ரீஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. வாங்க போகலாம். இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஷாப்ஸாக இருக்குது. ஏர்போர்ட்டுக்கு வரவங்க, ஃப்ளைட்டுக்கு வரவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு. இது இல்லாமல் சுற்றி பார்க்கவும் வராங்க. ஸோ இந்த எக்ஸலேட்டர் மூலயமா இப்போ நம்ம மேலே ஏற போகிறோம். மேலே ஏறுவோம். லெஃப்ட்லையா லெஃப்ட் சைடு நிற்கணும். பாருங்க, கீழே கடைங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல கடை, எவ்வளோ பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே. ஆல்மோஸ்ட் நம்ம மேலே ரீச் ஆக போகிறோம். இந்த பில்டிங் ஃபுல்லாகவே ஜுவல்லு தான். ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கு நிறைய ஈவெண்ட் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ், அதாவது அஞ்சு டு ஆறு மணி நேரம் ஆகும் இங்கே சுற்றி பார்க்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், கடைங்கெல்லாம் பாருங்கள், கேம்ஸு எல்லாம் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள் கடைங்கெல்லாம். இது வந்து சிங்கப்பூர் ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்குங்க இந்த ஷாப்பிங் மாலு. ஸோ ஃப்ளைட்டுக்கு வர்றவங்க அட்வான்ஸாக வந்தால் இங்கே கூட சுற்றி பார்த்துட்டு போகலாம். உங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு போகலாம். இங்கே ஸோ இங்கே பாருங்கள், ஃபவுண்டனை ஒட்டி ரெஸ்டாரண்ட்டு, ஃபவுண்டனை ஒட்டி ரெஸ்டாரண்ட் போட்டிருக்காங்க. நம்ம கீழேருந்து பார்த்தோம், இப்போ மேலேருந்து பார்க்குறோம். ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்ஸ் பாருங்கள், கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக ரெஸ்டாரண்ட். வாங்க மேலே போவோம், இந்த அடுத்த ஃப்ளோருக்கு போகிறோம். சைடில் உள்ள கடையெல்லாம் பாருங்கள், சைடில் உள்ள கடைங்கெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கடைங்க இருக்குது. ஃபுல்லாக ஹோட்டல்ஸ் தாங்க. இங்கே வந்து சைனீஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சிங்கப்பூரில் சைனீஸ் ஷாப்ஸ் எல்லாத்துலேயும் கூட்டம் அல மோதுது. எந்நேரமும் யாராவது சாப்பிட்டுட்டே தான் இருக்காங்க. எல்லாம் கிறிஸ்மஸ்க்காக நிறையா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக ஏர்போர்ட்டை. ரொம்ப நல்லா இருக்குது. சிங்கப்பூர் ஏர்போர்ட்டு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, நேச்சுரலாக இருக்குங்கிறத இப்போ காட்டுறேன். ஒரு இடம் அப்படியே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இடத்த பாக்குறீங்களா? ஆ, எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம். இது சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கிற ஃபவுண்டைன். இதுலேருந்து தான் தண்ணி இப்போ கீழே கொட்டிகிட்டு இருந்தது. எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே. இதுதான் ஜுவல்லு சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு ரெயின் ஃபாரஸ்ட் ரேஞ்சுக்கு செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ரெயின் ஃபாரஸ்ட் மாதிரியே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடம்.
பார்க்குறதுக்கு. நடுவில் தண்ணி கொட்டுது, ஃபவுண்டைன் மேலேருந்து மேலேருந்து தண்ணி கொட்டி கீழே வந்து அந்த கிளாஸில் தண்ணி போகுது. அப்படிதான் செட் பண்ணியிருக்காங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. நம்ம ரயன் வந்து இங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கிறாரு. இந்த வினோத் அவங்க அப்பா வந்து ஃபோட்டோ எடுக்கிறாரு ரயனை. பாருங்க, சே ஹாய். அங்கே பாருங்க எப்படி தண்ணி கொட்டுதுன்னு. இந்த இடத்துல எவ்வளோ வியூவர்ஸ் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. பார்க்கவே செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது இந்த இடம். இதுதான் சிங்கப்பூரில் இருக்கிற Jewel. Perfect rain forest setup அப்படியே பில்ட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. எங்கள் மேலெல்லாம் பிரிட்ஜெலாம் நடந்து போகிறாங்க. வாங்க நம்மளும் போவோம், அதெல்லாம் மேலெல்லாம் போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, மேலெல்லாம் ஆள் இருக்காங்க. எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த இடத்த. பக்கா ரெயின் ஃபாரஸ்டில் செட் பண்ணியிருக்காங்க. ஒரே சாரல் அடிக்குது நம்ம மேலெல்லாம். இந்த இடத்துல தண்ணி கொட்டுறது அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளே ஒரு ரெயின் ஃபாரஸ்ட் அப்படியே கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்தியிருக்காங்க பாருங்க. ஸோ ஏர்போர்ட்டுக்கு சீக்கிரமே வரவங்க இங்கே நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இங்கே வந்து வெளியிலேருந்து விசிட்டர்ஸ் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ சிங்கப்பூருக்கு நீங்கள் டூரிசம் வந்தீங்கன்னா கூட இந்த இடத்த பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இது சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்குது. ஜுவல் இதுக்கு பேர். கண்டிப்பாக வந்தால் பாருங்கள். நம்ம இப்போ மேலே போய் பார்ப்போம் அதோட வியூ எப்படி இருக்குன்னு. மேலே போகிறதுக்கான வழி இதுதான். ஸோ நாம் இப்போ மேலே போகிறோம் எக்ஸலேட்டரில். பேக் ட்ராப்பில் பாருங்கள் ஜுவல் எப்படி இருக்குன்னு, செம்மையாக. அதான் மேலே போகிற பாதை. நாம் இப்போ எக்ஸலேட்டரில் மேலே ஏறிட்டு இருக்கோம். கீழே சைட்லலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க போவோம், மேலே போய் பார்ப்போம். ஃபுல்லாக சைட்லலாம் ஷாப்ஸ் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், எல்லா கடையும் ஃபுல்லாக இருக்குங்க. ஆளுங்க உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. இதான் மேலேருந்து பார்க்குற வியூ, ஜுவல்லோட வியூ. ஸோ மேலேருந்து பார்ப்போம்.
அது எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் ரூஃப்லேருந்து கொட்டுதுங்க. அங்கே பாருங்க ட்ரெயின் போகுது, ட்ரெயின் போகுது மேலே. இது வந்து ஒரு டெர்மினல் டு இன்னொரு டெர்மினல் போடுறது. கரெக்டாக ஜொல்லில் கிராஸ் ஆகுது. வினோத் ட்ரெயின் போகுது பாருங்க, எப்படி போகுது பாருங்க, தண்ணிக்கு நடுவில் ட்ரெயின். ஸோ ஒரு டெர்மினல் டு இன்னொரு டெர்மினல் போகுது. போகிறவங்க இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம். ட்ரெயின் ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு சூப்பராக. இப்போ மேலேருந்து பார்க்குறோம். வெளில கீழே பாருங்கள் எவ்வளோ மக்களை ஒரு பக்காவாக ஒரு ரெயின் ஃபாரஸ்ட்டை ஒரு காடு காடு டைப்பில் அப்படியே செட் பண்ணியிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ரூஃபெல்லாம் பாருங்க. இதுக்கு மேலேயும் போகலாம், மேலே இருக்க இடம் போய் பார்ப்போம். அங்கே தூரத்தில் மக்கள்லாம் நிற்கிறாங்க, நாங்கள் அந்த இடத்தையும் போவோம். ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க, போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, முதல்ல தண்ணி இருந்தது, இப்போ வந்து அது போய் மிஸ்ட் வருது. ஃபுல்லாக புகையை புகை மூட்டத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. திரும்பி இப்போ வாட்டர் வரப்போகுது. எப்படி இருக்கு பாருங்க இந்த ஸ்பாட், பார்க்கறதுக்கே கண் கொள்ளா காட்சியாக இருக்குங்க. நம்ம போகிறோங்க, இன்னும் மேலே போகிறோம். இந்த இடத்துல இருந்து அதுக்கு மேலே மேலே உள்ளதை போயிட்டு டாப் ஆங்கிள்லேருந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இது மேலே மேலே போயிட்டே இருக்கலாங்க. இந்த ரெயின் ஃபாரஸ்ட் லேப் அப்படி அப்படி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே திருப்புறேன், செம்மையாக இருக்கு பாருங்க இந்த இடம். Rain is coming. Okay, airport பாருங்க, உள்ள எவ்வளோ ரெஸ்டாரண்ட்டுங்க, திருமண பக்கம்லாம் ரெஸ்டாரண்ட் இருக்குங்க ஏர்போர்ட்டில்.
என்ன அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்க ஏர்போர்ட்டை சிங்கப்பூரில். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுனால பண்ணலாம். ஸோ டிரான்சிட் இருக்குது. காலையில் வந்து திரும்பி அடுத்த நாள் தான் உங்களுக்கு ஃப்ளைட்டுனா கூட ஏர்போர்ட்லேயே நீங்கள் நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இல்லைங்க சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில். அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. பெரிய ஷாப்பிங் மால்குள்ளே ஏர்போர்ட் கட்டியிருக்காங்க, அதான் உண்மை. இங்கே எப்படி இருக்குது பாருங்க. கிறிஸ்மஸ்ங்கிறதுனால நிறைய டெக்கரேட்லாம் பண்ணியிருக்காங்க அங்கங்கே. இந்த ஷாப்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓப்பன் கிச்சன், அதாவது ஜப்பானில் ஜாப்பனீஸ் கிச்சன் எல்லாமே ஓப்பன் கிச்சன் தான். ஸோ அங்கே கிச்சனுக்குள்ளே என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு நீங்கள் வெளியிலேருந்தே பார்க்க முடியும். ஸோ இது ஓப்பன் ஒரு ஜாப்பனீஸோடைய ரெஸ்டாரண்ட் இது. ஸோ ஓப்பன் கிச்சன் வச்சுருக்காங்க. அதில் இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது மேலே. வாங்க அதையும் போய் பார்ப்போம். நல்லா அழகாக பண்ணி வச்சுருக்காங்க, செஞ்சு வச்சுருக்காங்க சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில். இங்கே பாருங்கள் கீழே எப்படி ட்ரீஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு மேலேருந்து பார்க்குறோம். ட்ரீஸு லைட்டிங்லாம் எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது இன்னொரு வியூ பாயிண்ட்டு, ரெயின் ஃபாரஸ்ட்டு. ஸோ ஜுவல்லோட வியூ பாயிண்ட்டு. நம்ம போவோம். அப்படியே அப்படியே ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது, கீழே இறங்கியும் போகலாம். வழியாக லெஃப்ட்லேயும் ஏறி வரலாம். ஃபுல்லாக ட்ரீஸு. ட்ரீஸ் எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஏர்போர்ட்னு உங்களுக்கு சொன்னால் நம்புவீங்களா? இது சிங்கப்பூர் ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கிற அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது பாருங்க. யாராவது யார் ஓ ட்ரெயின் வருது பாருங்க. ட்ரெயின் உள்ளே போகிற ட்ரெயின், ஏர்போர்ட்டுக்குள்ளே ஒரு டெர்மினல் டு இன்னொரு டெர்மினல் போகிற ட்ரெயின் எப்படி போகுது பாருங்க. ட்ரெயினு பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்லா ட்ரெயினே பார்க்க செம்ம அழகாக இருக்குது. இப்படியே மேலே போகலாம். இதுலேருந்து அடுத்த ஸ்டெப் போகிறோங்க. அப்படியே ஸ்டெப்ஸ்லேயே போகலாம். வாங்க போவோம். அதான் ட்ரெயின் போகிற பார்த்து அப்படியே மேலே ஏறுறோம்.
அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம். செட்டப் பாருங்கள், என்ன சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு இங்கே பாருங்கள். அடுத்த வியூவை நம்ம கீழேருந்து பார்த்தோம் இல்லையா, அந்த வியூ. இது அடுத்து ஒரு வியூ பாயிண்ட்டு மேலே இங்கேருந்து பாருங்கள் என்ன பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு. பாருங்க, எதிர்த்தாப்புலலாம் பாருங்கள், எல்லா சைடுமே மேலேருந்து பார்க்குற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குங்க. எங்கள் லிஃப்ட்டு பாருங்கள், கிளாஸ் லிஃப்ட்டு. ஸோ மேலேருந்து வரோம், வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம் கிளாஸ் லிஃப்ட்டுக்கு. உள்ள கிளாஸு எப்படி செட் பண்ணியிருக்காங்க, அது கீழே வரைக்கும் பாருங்கள் எப்படி செட் பண்ண. உள்ளே வந்து இவ்வளோ மரம் செடி குக்கி எல்லாமே தண்ணி ஊற்றி எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரில. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி செடியாக இருக்குது. இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி மெயின்டைன் பண்ணணும் ரெகுலராக. சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இதுக்குன்னு ஒரு டீம் வச்சுருப்பாங்க போல இருக்கு, தண்ணி ஊற்றி மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு. உள்ள எப்படி இருக்கு பாருங்க. லிஃப்ட்டு, கிளாஸ் லிஃப்ட்டு. நம்ம மேலே போக போகிறோம். இந்த ஃப்ளோர்லேருந்து அடுத்த ஃப்ளோர் போக போகிறோம். Going down. கீழே இந்த ஜுவல்லு சுற்றி பாருங்கள், ஷாப்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு. ஸோ கிஃப்ட் ஷாப்லாம் இருக்குது ஏர்போர்ட்டுக்குள்ளேயே. ஆ அதில் போகணும். அங்கே பாருங்கள், மேலே பசங்க என்டர்டெயின்மெண்ட் எப்படி நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். மேலே விளையாடுறாங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம் நம்மளும். பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த நெட்லேயே நடந்து போயிட்டுருக்காங்க. நாங்கள் போவோம். அடுத்த எஸ்கலேட்டர் பிடிச்சி மேலே ஏறுவோம். மேலேயும் ஒரு நல்ல வியூ பாயிண்ட் வச்சுருக்காங்க. நாங்கள் மேலே போய் பார்ப்போம். சிங்கப்பூர் ஏர்போர்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஷாப்ஸு சுற்றி ரெண்டு சைடும்.
எக்ஸலேட்டர் எவ்வளோ ஹைட்டில் போகுது பாருங்கள். மேலே ரெண்டு சைடு ஷாப்ஸாக இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடு நிற்கணும். ரைட் சைடு வந்து ஃபாஸ்ட்டாக போகிறவங்க அவங்க பாட்டுக்கு ஏறிடுவாங்க. ஸோ சிங்கப்பூருக்கு வந்தால் எக்ஸலேட்டரில் லெஃப்ட் சைடு நின்றுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறவங்க மேலே ரைட்டில் ஏறி போயிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரு வியூ காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே ஒரு வில்லேஜ் செட் பண்ணியிருக்காங்க ஏர்போர்ட்டுக்குள்ளேயே. இங்கே பாருங்கள் எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. உள்ளே மரம் செட் பண்ணி மரத்தடியில் உட்காந்துருக்காங்க எல்லாரும். ஷாப்ஸ்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இது குக் பண்ணுறாங்க. கிச்சனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ள மரத்தை மரம்லாம் எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் மேலே சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில். திரும்பவும் சொல்கிறேன், இது சிங்கப்பூர் ஏர்போர்ட்டு. ஏர்போர்ட்டுக்குள்ளே தான் இதை இப்படி செட் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. மேலேருந்து பார்த்தாலும் ஒரு பிரிட்ஜு, அதான் அது. போய் போவோம் இப்போ ஹேங்கிங் பிரிட்ஜு. இங்கே ஒரு வியூ பாயிண்ட்டு. நம்ம கீழே ஒவ்வொரு லெவலாக பார்த்தோம். ஃபவுண்டெயினு, இது ஒரு வியூ பாயிண்ட்டு. நம்ம கீழேருந்து பார்த்துருப்போம். எஸ்கலேட்டர் எப்படி வந்து எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். இந்த ரூஃபில் ஆல்மோஸ்ட் ரூஃபுக்கு வந்துட்டோங்க. நாங்கள் தண்ணி கொட்டுற ஸ்டார்ட் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ மரங்களை எப்படி இதெல்லாம் தண்ணி ஊற்றி வளர்க்குறாங்கன்னு தெரில. எல்லாம் நிஜ மரங்க, ஆர்டிஃபிஷியல் ட்ரீலாம் ஒன்றும் கிடையாது. ஒரிஜினல் மரங்க, ஒரிஜினல் எல்லாமே இருக்குது. நான் கூட ஆர்டிஃபிஷியல்னு ஃபஸ்ட்டு நினச்சேன். எல்லாமே ஒரிஜினல் மரம். மரம் இலை எல்லாம் ஒரிஜினல், இலை எல்லாம் ஒரிஜினல், எல்லாமே ஒரிஜினல். அதில் லைட்டிங்லாம் செட் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த இடம். அங்கங்கே ரெஸ்டாரண்ட் செட் பண்ணியிருக்காங்க. ரெஸ்டாரண்ட் பாருங்க, மேலே வந்து மியூசிக் ட்ரூப் இருக்காங்க மியூசிக்கோட. இது வந்து ஒரு பார் செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த பாருங்க, ஏர்போர்ட்னா இப்படி இருக்கணுங்க. எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கண்ட்ரிலேருந்து வருவாங்க. ஸோ அவங்கவுங்க கலாச்சாரத்துக்கு ஏற்ப உணவு வகைகள்லேருந்து அவங்க அவங்களுடைய சிஸ்டம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட எண்ட் பண்ணிக்குவோம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் யூடியூப் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ காட்டுவாங்க. ஸோ லைக் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடம்லாம் சிங்கப்பூருக்கு வந்தவங்க நிறையா பேர் பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த இடத்தெல்லாம் காட்டுங்க. கண்டிப்பாக இதை பார்க்க வேண்டிய இடம். நல்ல அருமையான என்டர்டெயின் என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ் இது. ஸோ இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது இதில் கமெண்ட் பண்ண வேண்டியதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், என்ன கரெக்ட் பண்ணணுமோ பண்ணிக்கிறோம். ஸோ இது வேறு ஏதாவது தகவல் நீங்கள் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதனால் உங்களுக்காக தான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி சிங்கப்பூர் வந்து இந்த வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பார்த்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு எப்பவும் போல் கொடுக்க கொடுங்க. இதோடு இந்த விலாக் எண்ட் பண்ணியிருக்கோம். Right now we are signing off. Bye.